பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம ஆராதிக்கிற தேவன் மனதுருக்கமுள்ள தேவன், மன்னிக்கிற தேவன், இரக்கமுள்ள தேவன் என்று வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே பாவம் செய்யாத மனுஷன் இல்லையே என்று சொல்லி ஒரு நீதிமான் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஒரு காலத்துல நான் பரிசுத்தமாய் வாழ்ந்தேன், ஒரு காலத்திலே நான் உண்மையாய் வாழ்ந்தேன், ஜெப வீரனாய் இருந்தேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்தேன், இன்றைக்கு எல்லாவற்றையும் விட்டு விட்டேன், இன்றைக்கு ஏதோ என் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொல்லுகிற அநேகரை நான் சந்தித்திருக்கிறேன். ஒரு காலத்திலே ஆண்டவருக்காய் வைராக்கியமே ஓடின ஒரு அன்பு சகோதரனை சில நாட்களுக்கு முன்பாய் சந்தித்த பொழுது அவர் இன்றைக்கு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். இன்றைக்கு ஒரு வார்த்தையை நாம் வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட பேச போகிறார். எரேமியா 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிப்போம்.
விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறதில்லையோ? வழி தப்பி போனவர்கள் திரும்புகிறதில்லையோ?
விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறது இல்லையா? வழி தப்பி போனவர்கள் திரும்புகிறது இல்லையா? ஆண்டவர் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏராளமாய் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளை, என்னுடைய வாழ்க்கையில ஒருவேளை ஆண்டவர் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை கொடுக்கவில்லை என்றால் நான் மரித்து 7 ஆண்டுகளாயிருக்கும். நாம் ஆராதிக்கிற தேவன் விழுந்து போனவர்களை தூக்கி எடுக்கிற தேவன், தவறி போனவர்களை தடுமாறினவர்களை திரும்பவும் உயிர்ப்பிக்கிற தேவன். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். தகப்பனிடத்திலிருந்து சொத்தை பிரித்து எடுத்துக்கொண்டு ஒரு வாலிபன் கடந்து போனான். சில நாட்கள் எல்லாவற்றையும் இழந்து பாவத்திலே எல்லாவற்றையும் தொலைத்து விட்டு தன் வாழ்க்கையில வெறுமையாய் தகப்பனை தேடி வரும்பொழுது அந்த தகப்பன் தூரத்தில் அவனை பார்த்து ஓடி போய் அவனை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அவனுக்கு புதிய ஆடைகளை கொடுத்து முத்திரை மோதிரத்தை கொடுத்து பாதரட்சியை கொடுத்து விருந்து பண்ணி அவனுடைய ரட்சிப்பை எவ்வளவு மகிழ்ச்சியாய் கொண்டாடினார். அப்படி ஒரு பரலோக தகப்பன் நமக்கு உண்டு. விழுந்து போகிறவர்கள் எழுந்திருக்கிறது இல்லையா? இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஒரு காலத்துல நாங்கள் ஆண்டவருக்கு என்று வைராக்கியமாய் இருந்தோம், இன்றைக்கு எல்லாவற்றையும் விட்டு விட்டோம். இருந்து என்ன பிரயோஜனங்க?
ஆண்டவருக்கு வைராக்கியமா இருந்து என்ன பிரயோஜனம்? உண்மையா இருந்து என்ன பிரயோஜனம்? என் வாழ்க்கையில ஒரு நன்மை இல்லையேன்னு கலங்கி போய் நிற்கிறீங்களா? நீங்கள் திரும்பவும் எழும்ப வேண்டும், திரும்பவும் கர்த்தருக்காய் ஓட வேண்டும். ஆகையால் தான் வசனம் சொல்லுது, விழுந்தவர்கள் எழுந்திருக்கிறது இல்லையா, வழி தப்பி போனவர்கள் திரும்புகிறது இல்லையா? ஒருவேளை வழி மாறி போயிட்டீங்களா? ஆண்டவர் விட்டு உலகத்துக்குள்ள போயிட்டீங்களா? உலக ஆசைக்குள்ள போயிட்டீங்களா? உலக கவலைக்குள்ள போயிட்டீங்களா? விடுதலை வர முடியாம வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்களா? இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசுகிறது. திரும்பவும் எழுந்துருங்க, வாங்க, கர்த்தருக்காக ஓடுங்க. ஆண்டவர் உங்களை திரும்பவும் பயன்படுத்தும்படி விரும்புகிறார். விழுந்து போனவன் எழுந்திருப்பதற்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார். வழி தப்பி போனவன் திரும்பி அவரிடத்துல வருவதற்கு அவர் வழி கொடுக்கிறார், காத்திருக்கிறார், வாசல் திறந்திருக்கிறார். இன்னும் கிருபையின் கதவுகள் மூடப்படவில்லை. தேவ பிள்ளையே, ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட திரும்புகிறீங்களா? திரும்பு சீயோனே திரும்பு என்று ஆண்டவர் மிக வேதனையோடு சொல்லுகிற வார்த்தை பார்க்க. கர்த்தரிடத்துல திரும்புங்கள், அவரை தேடி வாங்க. விழுந்து போன உங்களை தூக்கி எடுத்து திரும்பவும் உங்களை அந்த ஸ்தானத்துல வைத்து அழகு பார்க்கிற தகப்பன் நம்முடைய தகப்பன். சூழ்நிலைகள் மாறலாம், அவர் என்றைக்கும் மாறாதவர். வார்த்தையை உணர்ந்து கொண்டு ஜெபிப்போமா? கண்களை மூடுங்கப்பா. அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, விழுந்து போனவன் எழுந்திருக்கிறது இல்லையா? வழி தப்பினவன் ஆண்டவரே திரும்பவும் மனமாறுகிறது இல்லையா? ஒரு விசை இரக்கம் செய்யும். யாரெல்லாம் நான் ஆதி அன்பை விட்டு விலகி போயிட்டேன், இன்னைக்கு ஆண்டவருக்கு எனக்கு இடையில ஒரு பிளவு உண்டாயிடுச்சுன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறாங்களோ, என் இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தைகள் அவர்கள் இருதயத்தில் கிரியை செய்தவர்களை மாற்றட்டும். செய்தி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless.